மதுரையில் ஆம்னி பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கட்டி வைத்து மிருகத்தனமாக தாக்கியவர்களை குண்டர் தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யக்கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கட்டி வைத்து தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் மதுரை கோபுதூர் பகுதியில் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் மாநில தலைவர் பத்மராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மாட்டுத்தாவணி ஆம்னி பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கட்டி வைத்து மிருகத்தனமாக தாக்கிய சமூக விரோதிகளை குண்டர் தடை சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும், தனியார் ஆம்னி பேருந்து ஓட்டுநர்களுக்குரிய ஊதியத்தை அரசு நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும், ஓட்டுநர்கள் அனைவரையும் தொழிலாளர்களின் பணி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும், ஆம்னி பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு சுகாதாரமான கழிப்பறை மற்றும் குடிநீர் மற்றும் ஓய்வு அறை வசதி செய்து தர வேண்டும், பேருந்து நிலையங்களில் அனைத்து இடங்களிலும் நடக்கும் நிகழ்வுகளை தெரிந்து கொள்வதற்கும் ஓட்டுநர் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பிற்காக கண்காணிப்பு கேமரா அமைக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.